ஆனா உண்மையில் வட மாநிலங்களில் பாஜகவுக்கு பெருத்த அடி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் மோடி
வட மாநிலம்னா ஒட்டுமொத்தமா வட மாநிலத்தை சொல்றீங்களா?
ராமர் வந்து கை கொடுப்பார்னு நினைச்சிட்டு இருந்த பாஜக தொண்டர்களுக்கு கடைசியில் நானே கடவுள் என்று மோடி அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தை பாஜக தொண்டர்கள் எதிர்பார்க்கல. மோடியினுடைய அழைப்பை யோகி ஆதித்யநாத் நிராகரித்திருக்கிறார்,
எப்படி சார்? அவரால் தானே சார் முதலமைச்சர் ஆனார், எப்படி நிராகரிச்சிருப்பாரு?
உண்மை. ஆனால் மோடியுடைய பாப்புலாரிட்டியா யோகியுடைய பாப்புலாரிட்டியா யூபியில பொறுத்த வரைக்கும் யோகி தான். இந்த முறை கண்டிப்பாக சமாஜ்வாடி பார்ட்டி காங்கிரசுக்கு 17 இருந்து 22 இடங்கள் கிடைக்கும்ன்றாங்க.
யார் இந்த கூட்டணிக்கு?
பெண் எம்பி தாக்கம் விஷயத்துல,
சுவாதி மாலிவால் அல்ல கெஜ்ரிவாலுக்கு உண்மையாகவே தொடர்பு இருக்கா சார்?
அதாவது சுவாதி மாலிவால் ஒரு இளம் பெண் எம்பி. அந்த அம்மா வந்து குறுகிய காலத்தில் ராஜ்யசபா எம்பி ஆனதெல்லாம் வந்து மற்ற நிர்வாகிகளுக்கு பிடிக்கல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விவகாரத்தில் ஏற்கனவே நீர் பூத்த நெருப்பாக கலன்று கொண்டிருந்த விவகாரம் தான் ஜாமீனிலிருந்து வெளியே வந்துக்கிறார். 10ஆம் தேதி வெளியே வர்றார். 13ஆம் தேதி சுவாதி மாலிவால் வீட்டுக்கு போறாங்க காலையில. இந்த சம்பவம் நடக்கும்போது இவ்வளவு கிராண்டா நடக்குது, kejriwal உள்ள இருக்கார். கேபினெட் செயலாளராக நியமிக்கப்படுவார் என்று டெல்லி வட்டாரங்கள் சொல்கின்றன. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரபலமான ஒரு IAS officer அவர் அந்த அந்த பதவிக்கு வரும்னு டெல்லி வட்டாரங்கள் எதிர்பார்க்கிறது.
Cabinet secretary.
ஆனால்
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். தேசிய அளவுல 6ஆம் கட்ட 7ஆம் கட்ட தேர்தல் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது சார்ந்த பல எக்ஸ்க்ளூசிவான தகவலோடு நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கு உத்தரப்பிரதேசம்? பெரிய அடிப்படியா இருந்துச்சு, யார் பக்கம் ஃபேவரா இருக்கு?
ஒட்டுமொத்தமாகவே இந்திய அளவில் பாஜகவுக்கு சரிவு இருப்பது உண்மை.
ம்
ஆனா அதையெல்லாம் வெளிக்காட்டாம இப்போ அமித்ஷா பேட்டி கொடுத்தாரு, மேடையில பேசினார். என்ன சொல்றாரு? நாங்க இந்த 5 கட்ட தேர்தல் முடிவில் 310 இடங்கள் பிடித்து விட்டோம், மீதி இருக்கிற 6-7 கட்ட தேர்தலில் 400 தொற்றுவோம்ட்டார்.
ம் 400 வந்துருவோம், தொட்டுருவோம்,
இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம முன்னாள் கவர்னர் தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் 300லாம் தாண்டிட்டோம் எப்போன்ட்டாங்க. இது அமித்ஷாவது கொஞ்சம் லேட்டா சொன்னார்.
தாண்டிட்டோம்.
ஆனா உண்மையில் வட மாநிலங்களில் பாஜகவுக்கு பெருத்த அடி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் மோடி
வட மாநிலம்னா ஒட்டுமொத்தமா வட மாநிலத்தை சொல்றீங்களா?
இந்தி பேசுற பெல்ட், பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், இப்படி எல்லா இடங்களிலும் டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிற சரிவு அப்படியே தொடர்கதையாக இருக்கிறது. இல்லைன்னா மோடி வந்து நானே கடவுள் அப்படின்னு சொல்லுவாரா?
ஆமா, அவதாரம்.
ராமர் வந்து கை கொடுப்பார்னு நினைச்சிட்டு இருந்த பாஜக தொண்டர்களுக்கு கடைசியில் நானே கடவுள் என்று மோடி அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தை பாஜக தொண்டர்கள் எதிர்பார்க்கல. அந்த பேட்டி கொடுத்து ஒரு வாரம் ஆச்சு. ஒரியா அந்த லோக்கல் லாங்குவேஜ்ல ஒரு வாரமாகி பேட்டியும் இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு காரணம் உங்க லோக்கல் லாங்குவேஜ் கொடுத்துட்டார். நான் பயாலஜிக்கலா பிறக்கவில்லை, நான் வந்து என் தாய் இறந்த பிறகு நான் யோசித்து பார்த்தேன்னு ஒட்டா கதையே இருக்க.
ஆமா.
நேற்றுலாம் நான் தமிழ்நாடு மீடியா யூடியூப்லாம் எப்படி இருந்தது, வெளுத்து வாங்கிட்டாங்க. காரணம் இந்த உளறல், இந்த பிதற்றல்லாம் வந்து
இல்ல, அத உளறல்னு எப்படி சார் சொல்றீங்க நீங்க?
இல்ல. உண்மையிலே நீங்க 10 ஆண்டு கால ஆட்சியில் என்ன செய்தோம் இல்ல என்ன செய்ய போறோம்னு சொல்லாத விட்டுட்டு கடைசியில இப்படி போய் நான் கடவுள் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தார்ல, ஒட்டு மொத்தமாக எல்லோரும் மக்கள் சிந்திக்கிற மக்கள், குறைந்தபட்சம் ஒரு இந்தியாவில 140 கோடி மக்களுக்கு மேலாக இருக்கிற இந்த நாட்டுல சிந்திக்காதவனா இருக்க போறான் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பல கோடிகள் இருக்கலாம், 20 கோடி 30 கோடி மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொன்னாலும் ஆன்மீகம், பக்தி, மோடி, பாஜகன்னு போலாம். ஆனா உண்மையில பாஜக கட்சியில் இருக்கிற எத்தனை தலைவர்கள், எத்தனை தொண்டர்கள் இப்படியெல்லாம் பேசி ஓட்டு கேட்கணுமா? இந்த சிந்தனை வருது இல்ல, நாங்களே சிக்கிட்டோம்னு சொல்றேனே அந்த அளவுக்கு.
வருது.
இதுல மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல என்ன கிடைக்க போகுது
80 தொகுதியில எவ்வளவு கிடைக்க போகுது?
அதுதான் இப்ப எல்லாருக்கும் டாக்கட்டிவ். ஏன்னா அங்க அகிலேஷும் ராகுலும் வந்து கூடிய கூட்டங்கள் காட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தொண்டர்கள் அவங்க எல்லாம் மைக்ரண்ட் லேபர்ஸை கூட்டிட்டு வந்துட்டாங்க, அது ஓட்டா கன்வெர்ட் ஆகாது, கூட்டத்துக்கு வந்து பணம் சேர்த்து கூட்டிட்டு வந்தாங்க, எங்களுக்கு அப்படி இல்லை, யோகிக்கு இருக்கிற அந்த மரியாதை, யோகி அரசுக்கு கிடைத்த அந்த புகழ் கண்டிப்பாக எங்க 80 தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகள் தான் இழப்போம், மேக்சிமம் நாங்க கடந்த முறையோட அதிகமா இருப்போம், 70 தொற்றுவோம், 10 இடங்கள் தான் பறிபோகும் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இது சம்பந்தமா அங்க பல பத்திரிகையாளர்கிட்ட பேசுறோம், நண்பர்கள்கிட்ட பேசுறோம், இங்கிருந்து பணிகளுக்காக சென்ற IAS IPS கிட்ட எல்லாம் கேட்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உத்தரப்பிரதேசம் தொகுதியில் கடந்த 5 கட்ட தேர்தலில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தை அங்கு இருக்க விடாமல் செய்தார்கள் RSS பாஜக தலைமையே.
யாரு? ஏன்
நீங்க அவர் பாப்புலாரிட்டி வந்துடக்கூடாதுன்னு. இந்த முறை வந்து சவுத்துக்கு வந்து அவர் வந்து கடந்த முறை 19 தேர்தலில் சவுத்துக்கு வந்தார், 2 தொகுதிக்கு வந்து பேசினார்.
வந்தாங்க? ஆமா.
இந்த முறை வரவிடாமல் தடுத்தார்கள் ஒரு பக்கம். இன்னொன்னு, வட மாநிலங்களில் சின்ன சின்ன மாநிலங்களுக்கு தொடர்ச்சியா அனுப்பி வைக்கப்பட்டார். யோகி ஆதித்யநாத் போங்க, குஜராத் போங்க, ராஜஸ்தான் போங்க, சத்தீஸ்கர் போங்க, அசாம் போங்க, இப்படியெல்லாம் சிறு சின்ன மாநிலங்களுக்கு அனுப்பி வைத்த அந்த பாஜக தலைமை இப்ப 6, 7க்கு வந்து சில தொகுதிகள் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் போங்க, டெல்லிக்கு வாங்க, ஹரியானாக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. மோடியினுடைய அழைப்பை யோகி ஆதித்யநாத் நிராகரித்திருக்கிறார்.
எப்படி சார்? அவரால் தான் சார் முதலமைச்சர் ஆனாரு, எப்படி நிராகரிச்சிருப்பாரு?
உண்மை. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் மோடிக்கு ஓட்டு விழுவதை விட யோகி ஆதித்யநாத் ஓட்டு விழும் என்று அங்க இருக்கிற அதிகாரிகளே சொல்றாங்க.
சரி
அதாவது இந்த முறை 6, 7 வந்து என்னுடைய சொந்த மாநிலத்தில் இருக்கிற தொகுதிகளை நான் கவனிக்க வேண்டியிருக்கிறது, இந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றாக வேண்டிய நிலைக்கு நான் வந்திருக்கிறேன் யோகி சொல்றார்.
அப்படின்னு யோகி சொல்றாரா?
எனவே நான் அந்த தொகுதிக்கு போக மாட்டேன். இல்ல மோடி சொல்லியிருக்கார், மோடி கிட்ட நீங்களே சொல்லிங்க, நான் வரமாட்டேன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டார். உண்மை. இல்லாட்டி இந்த தகவல் நாமே பேச போறோம்.
எப்படி சார் மோடி சொன்னதை நிராகரிச்சு?
அதாவது மோடியோடைய பாப்புலாரிட்டியா யோகியோடைய பாப்புலாரிட்டியா யூபியில பொறுத்த வரைக்கும் யோகி தான். ஏனென்றால் அவர் பாஜக இல்லாமலே எம்பி ஆனவர்.
இந்த கோரக்பூர் இந்த பீடாதிபதி என்ற அந்த வைத்துக் கொண்டு RSS விட பாஜக தொண்டர்களோட அவருடைய அமைப்பு சார்பாக இருக்கிற அந்த தொண்டர்கள் இருக்காங்களா, இவங்களோட 10 மடங்கு தீவிரமாக வேலை செய்கிற ஒரு களப்பணியாளர்கள்.
ஆமா,
அவங்க கிட்ட எல்லாம் சேகரிச்ச தகவல் ஒரு IAS அதிகாரி பகிர்ந்துகிட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, நிர்வாகம் என்பது விமர்சனத்துக்கு உட்பட்டது. ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கிறார், பல ரவுடிகளை அழித்து ஒழித்திருக்கிறார். அதாவது இந்துக்களாக இருக்கட்டும், வேறு மதத்தாக இருக்கட்டும். அதாவது ரியல் எஸ்டேட் ராபரி, பல கிலோமீட்டர்களை வளைத்து விவசாயிகளை மிரட்டி நிலத்தை வாங்குகிற கும்பலை அழித்து ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றிருக்கிறார். அதனால மக்களுக்கு ஒரு மரியாதை இருக்கு, வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். ரவுடிகள் வாலாட்டினால் என்கவுண்டர்ல போடுவதற்கு எஸ்பிக்கு தாறுமாறான அதிகாரம்.
அதிகாரம்.
இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கு. ஆனால் இந்த கேஸ் சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை, இந்த விவகாரம் எல்லாம் மோடிக்கு எதிரான தாக்குதலாக தான் மக்கள் பார்க்கறாங்க. அதனால இந்த முறையும் யோகி ஆதித்யநாத் கடுமையாக பிரச்சாரம் செய்து ஒரு கணிசமான தொகுதிகளை பெற்று விடுவார்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற பிரச்சனை என்ன, இந்த முறை கண்டிப்பாக சமாஜ்வாடி பார்ட்டி காங்கிரசுக்கு 17 இருந்து 22 இடங்கள் கிடைக்கும்ன்றாங்க கூட்டணிக்கு.
யார் இந்த கூட்டணிக்கு 17ல இருந்து 22 இடங்கள்.
ஆமா, ஆனா இவங்க பாஜக சொல்றது 12க்கு மேல தாண்டாதுங்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த யோகி ஆதித்யநாத் பாப்புலாரிட்டியை மோடி அமித்ஷா விரும்பவில்லை என்று ஒரு உள் அர்த்தம் நமக்கு தெரிகிறது. அதான் kejriwal கூட தொடர்ச்சியா பேசியிருப்பார்.
ஆமா
அவருக்கு வந்து த்ரெட்டா இருக்கிறது யோகி ஆதித்யநாத், அவர் வந்து PM கேண்டிடேட்டா கொண்டு வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு தான் அமித்ஷா வந்து உஷாரா பேசுறாரு. அடுத்த பிரதமர் அமித்ஷா எல்லாம் kejriwal பேசினார்.
ஆமா,
கெஜ்ரிவாலுடைய பேச்சே ரெண்டு பேருக்கு இடையில் மோதல் மட்டுமல்ல, யோகி ஆதித்யநாத் தூண்டி விடுறாரு.
இல்ல உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்களை அப்படியே வெளில எடுக்கிறது மாதிரி உள்ளுக்குள்ள போஞ்சிட்டு கூடிய விஷயங்கள்.
ஆமா, அந்த விஷயத்துல யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு நேஷனல் லெவல் பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த ரெண்டு பேரும் செயல்பட்டார்கள்னு இவர் சொன்னார்ல. கடைசியில் இவரே சிக்கிட்டார்ல, கெஜ்ரிவாலும் சிக்கிட்டார்ல.
kejriwal சிக்கிட்டாரு, kejriwal பெரிய லெவல்ல சிக்கி இருக்காரு.
அந்த இவங்க பெண் எம்பி தாக்குன விஷயத்துல,
சுவாதி மாலிவால், அல்ல கெஜ்ரிவாலுக்கு உண்மையாகவே தொடர்பு இருக்கா சார்?
அதாவது சுவாதி மாலிவால் ஒரு இளம் பெண் எம்பி. அந்த அம்மா வந்து குறுகிய காலத்தில் ராஜ்யசபா எம்பி ஆனதெல்லாம் வந்து மற்ற நிர்வாகிகளுக்கு பிடிக்கல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க இருக்கிற டெல்லியில பிறந்து வளர்ந்த ஒரு ஆக்டிவிஸ்ட் அந்த அம்மா அண்ணா ஹசாரா போராட்டத்தின் போதே kejriwal ஃபாலோவரா இருந்தவர்.
2013 காலகட்டங்கள்லயே.
அந்த காலகட்டத்திலே இவங்களோட ஃபாலோவர் இருந்தவர். இவர் வந்து கெஜ்ரிவாலுக்கு வந்து பல இன்புட்ஸ் கொடுக்கிற ஒரு நல்ல செய்தி தொடர்பாளராக இருந்தார்.
ஓகே, ஒரு ரிசோர்ஸ் அண்ட் search person.
ஆமா, ரெண்டாவது டெல்லி உமன் கமிஷன் சேர்மனாக இருக்கும் போது போலீசாரை கடுமையாக எதிர்த்து நோட்டீஸ் சர்வ் பண்ணுவார். அங்க இருக்கிற போலீஸ் எதிர்த்து, அங்க இருக்கிற சில விஷயங்களை எதிர்த்து நோட்டீஸ் சர்வ் பண்ணி பல விவகாரங்களுக்கு காரணமாக இருந்தார்.
Delhi women's commission சேர்மனுக்கு வைப்ரண்டான போஸ்ட் வராங்க.
அந்த இடத்துல இருந்த சுவாதி மாலிவாலை எம்பி ஆக்கக்கூடாது என்று நிர்வாகிகள் வற்புறுத்தார். அதையும் மீறி kejriwal ராஜ்யசபா எம்பி ஆக்குறார்.
நிர்வாகிகளை தாண்டி வீட்டுக்குள்ளே ஒரு
வீட்டுக்குள்ள வந்ததெல்லாம் உண்மை. அதாவது என்னன்னா, ஒரு தொடர்ச்சியாக கெஜ்ரிவாலுக்கு பல செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பவர் சென்டராக சுவாதி மாலிவால் மாறிக்கொண்டிருந்தார். அதாவது 8-9 மணிக்கு மேல இரவு உணவுக்கு பிறகு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தனியாக ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்க வீட்டில் தான், முதலமைச்சர் வீட்டில் இந்த அம்மா இன்புட்ஸ்லாம் கொண்டு வந்து பிரீஃப் பண்றாங்க, டெய்லி பிரீஃப் பண்றாங்க. இந்த விஷயம் அரவிந்த் kejriwal மனைவி சுனிதாவுக்கு பிடிக்கவில்லை.
சுனிதா ஐஆர்எஸ்க்கு பிடிக்கவில்லை.
ஆமா, அந்த அம்மாவுக்கு வந்து இவங்க ரொம்ப பேர் ஓட்டுற, அது ரெண்டாவது நிர்வாகிகளும் போய் தூண்டி விடுறாங்க. பாருங்க, அந்த அம்மா வந்து நாங்கள் எம்பி ஆக்கக்கூடாதுன்னு சொன்னோம், எம்பி ஆக்கிட்டாங்க. இப்போ டெய்லி வந்து மீட் பண்றாங்க. பல்வேறு விஷயங்களை இந்த அம்மா மூலியமா தான் kejriwalுக்கு சேருது. இவங்க வந்து பவர் சென்டரா வளர்றது உங்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கிட்ட தூண்டி விட்டுருக்காங்க. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே நீர் பூத்த நெருப்பாக கலன்று கொண்டிருந்த விவகாரம் தான் ஜாமீனிலிருந்து வெளியே வந்துருக்காரு. 10ஆம் தேதி வெளியே வர்றார். 13ஆம் தேதி சுவாதி மாலிவால் வீட்டுக்கு போறாங்க காலையில.
ஆமா
பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட்ல ஒரு பேர் இல்லைன்னு விரட்டுறாங்க. அதையும் மீறி உள்ள போய் உட்கார்றாங்க. நான் பார்க்கணும், வெயிட் பண்ணி பார்க்கறேன், எல்லா கெஸ்டையும் பார்க்கட்டும், பார்வையாளர்களை பார்த்த பிறகு நான் பார்க்கறேங்கிறாங்க. இந்த பிரச்சனையில தான் வந்து அந்த விபவ் குமார் வந்து வாக்குவாதம் செய்து அவரை அடித்து உதைத்தது உண்மை என்று இப்ப வெளியே வந்திருக்கிறது. அந்த வீடியோ எல்லாம் அழிக்கப்பட்டிருந்தாலும் அந்த ஒரு பெண் எம்பி தைரியமா புகார் கொடுத்துருக்காங்க. என்னுடைய அடி வயிற்றில் உதைத்தார், கன்னத்தில் மாறி மாறி அடித்தார்னு. அந்த ஹாஸ்பிட்டல் சர்டிபிகேட்லையும் கன்னத்தில் காயம் இருக்கிறது, முதுகில் காயம் இருக்கிறது, இடுப்பில் காயம் இருக்கிறது பதிவு பண்ணிட்டாங்க.
ஆமா,
சோ அந்த அளவுக்கு தாக்குதல் நடத்துவதற்கு காரணம் kejriwalுடைய மனைவி. என்னன்னா, ஒரு பவர் சென்டர் ஒரு பெண் வந்து தன்னுடைய கணவருடன் நெருக்கமாக இருப்பதை சராசரியாக ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்தவர் சுனிதாவும் ஒரு சராசரி ஒரு பெண் போல முதலமைச்சருடன் நெருக்கமாக இருப்பது இவர் வளர்ந்ததுதான் நமக்கு ஆபத்து ஏன் நினைச்சாருன்னு தெரியல.
விரும்பல.
ரெண்டாவது, அது வந்து ஒரு ஆண் பெண் பாகுபாடின்றி பேதமின்றி பழகுகிற ஒரு Delhi born and brought up girl. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாப்புலராகவும் இருக்காங்க. செய்தி தொடர்பாளர்களை மீறி இந்த அம்மாவுக்கு இன்புட் வருது, அந்த இன்புட் வந்து ஷேர் பண்றாங்க. இதையெல்லாம் வந்து மற்ற நிர்வாகிகள் பிடிக்காதனால தான் வந்த விவகாரம் தான் இது. இந்த
இதனாலதான் சார் அவர் உள்ள இருக்கும் போதே சுனிதாவை முதலமைச்சர் ஆக்கணும், பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற பேச்செல்லாம் பயங்கரமா போயிட்டு இருந்ததுல.
இல்ல அந்த அம்மா கொண்டு வந்து அந்த மாதிரிலாம் பேச வச்சாங்க. ஆனால் ரெண்டாவது இந்த சம்பவம்,
இல்ல, இந்த பிரச்சனை அப்பவுமே கொஞ்சம் புரிந்து கொண்டு இருந்திருக்குமா?
ஆமா
இந்த அம்மா ஒருவேளை பவர் சென்ட்ரிக்கு வர்றதுக்கான பேச்சுவார்த்தை உள்ளுக்குள்ள போயிருந்திருக்கலாம்.
உண்மை, இந்த சம்பவம் நடக்கும்போது இவ்வளவு கிராண்டா நடக்குது, kejriwal உள்ள இருக்கார்.
இந்த அம்மா அடிக்கும் போது
ஆமா, வெளியே வந்து மீடியா பார்த்திருக்கலாம், அல்லது இந்த பெண் தகராறு நடக்கும்போது தடுத்து நிறுத்திருக்கலாம்.
தடுத்து நிறுத்தி இருக்கலாம்.
இதையெல்லாம் வந்து அவர் கட்டுப்பாட்டை மீறி அவர் மனைவி செய்த கலகம் என்று டெல்லி தகவல் சொல்கிறது. ஏதாவது kejriwalுக்கு அரசியல்வாதினா ஸ்டண்ட் அடிக்க வேண்டியதுதான்.
ஸ்டண்ட் அடிக்கிற
5 நாள் கழித்து ஸ்டண்ட் அடிக்கிறார், எங்களை வந்து நாங்களாம் ஜெயிலுக்கு போறோம், உடனே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு. இந்த விவகாரத்தில் அவர் பொதுவாக தான் பேசினார், பேட்டி கொடுக்கும்போது உஷாரா பேசினார். ரெண்டு பக்கம் விசாரிக்கணுங்கிறாரு தவிர இந்த பெண்ணை ஏன் காப்பாற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது பாஜக மீது அரசியல் ரீதியாக வைக்கிற குற்றச்சாட்டு வேறு. ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்திருக்க வேண்டுமோ செய்யவில்லை. அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக kejriwalுக்கு எதிராக நிச்சயமாக திரும்பும்.
kejriwal உள்ள போனோம்னா அவங்க ஒய்ஃப் சென்ட்ரிக்கா ஒரு இது மூவ் ஆயிடுச்சுன்னு பார்க்கலாமா சார் அந்த பார்ட்டிக்குள்ள?
இல்ல வந்து ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் அதான் நடக்கும். ஒரு பவர் சென்டரா வந்து வேறு ஒருத்தர் வரக்கூடாதுன்றத சுத்தி இருக்கிற கட்சிக்காரர்கள் ஒரு மனைவியை தூண்டி தான் பண்ணாங்க. ஏற்கனவே வந்து அந்த அம்மா வந்து சிறைக்கு போன பிறகு ஒரு பேட்டி கொடுத்தாங்களே அந்த அம்மா, அதெல்லாம் விமர்சனத்துக்கு தான் உட்படுத்தினார்கள்.
ஆமா
என்னன்னா, ஏன் வந்து மற்ற தலைவர்கள் ஏன் வைத்து பேட்டி கொடுக்கவில்லை, இவர் ஏன் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, அன்றாடம் இவர் பார்த்தாலும் மற்ற தலைவர்களை வைத்து பேட்டி, இதெல்லாம் இந்த சுவாதி மாலிவால் விவகாரத்தின் தொடர்பாகத்தான் சுனிதா கொஞ்சம் அக்ரேட் ஆக இருக்காங்க.
கேட்டாங்க. ஆமா,
கொஞ்சம் இந்த மாதிரி வந்து விவகாரத்தை நம்மளே கையில்
நம்ம பவரை எடுத்துடணும், இல்லைன்னா பவர் போயிடும்.
இது கூட நினைச்சிருக்கலாம். அதாவது இதையெல்லாம் தாண்டி பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருமா வராதான்ற ஒரு பரபரப்பான சூழல்ல தமிழ்நாட்டு ஒரு மிகப்பெரிய IAS அதிகாரிக்கு ஒரு பவர்ஃபுல் போஸ்ட் கிடைக்குதுன்னு டெல்லி சோர்ஸ்ல பேசுறாங்க.
யார் சார்?
TV Somanathan IAS இப்போ பினான்ஸ்ல இருக்காரு. பினான்ஸ்ல அவர் தான் சீஃபா இருக்கார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு மூளையாக இருப்பவர் TV Somanathan. இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் என்னன்னா 2019 வாக்குல தமிழ்நாடுக்கு டிரான்ஸ்பர் ஆனாங்க அதிமுக ஆட்சியில.
ம்
கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப டெல்லிக்கு போயிட்டார். அப்போ டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு முன்னாடி TV Somanathan பிரதமருடைய கூடுதல் செயலாளர், பிரதமர் அலுவலக கூடுதல் செயலாளர்.
ம் நிறைய
அங்கிருந்து ஏன் டிரான்ஸ்பர் ஆனாரு? அவர் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் தப்பு பண்ணிட்டாருன்னு நினைச்சாங்க எல்லாரும். ஆக்சுவலா அவருடைய மகள் திருமணத்திற்காக தமிழ்நாடுக்கு கொஞ்ச நாள் டிரான்ஸ்பர் பண்ணாங்க. மகள் திருமணம் முடிந்த பிறகு மீண்டும் டெல்லிக்கு அழைத்துக் கொள்ளப்பட்டார்கள். இந்த முறை அவர் வந்து பாஜக ஆட்சி மீண்டும் 2024 மத்தியில் அமைந்தால் கேபினெட் செயலாளராக நியமிக்கப்படுவார் என்று டெல்லி வட்டாரங்கள் சொல்கின்றன. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரபலமான ஒரு IAS officer அவர் அந்த அந்த பதவிக்கு வரும்னு டெல்லி வட்டாரங்கள் எதிர்பார்க்கிறது.
கேபினெட் செக்ரட்டரி.
ஆனால் பாஜக ஆட்சிக்கு வருமா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருமா, ஜூன் 4ஆம் தேதி தான் பார்க்கணும்.
நன்றி சார். நம்ம பார்ப்போம், நிறைய தகவல் இருக்கு, அன்னைக்கு பெரிய எதிர்பார்ப்புகளும் இருக்கு. சந்திப்போம் நிகழ்ச்சி மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.